ஏய் எப்பா, நெட்ட மாமா இன்னமும் தூங்கிக்கிட்டு தான் கிடக்காங்களா? இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். நெட்ட மாமா எனக்கு சர்ப்ரைஸா எதுவும் கிஃப்ட் கிஃப்ட் தருவாங்களா? ஏங்க ஏங்க மணிய பாருங்கங்க, மணி எட்டு ஆயிருச்சு, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கீங்களே, வேலைக்கு போக வேணாமா?
அடியே சின்ன பொண்ணு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்டி.
ஏங்க நீங்க தூங்கலாங்க, ஆனா வேலைக்கு போனா மேனேஜர் உங்களை திட்டுவாங்களே, பரவாயில்லையா? எந்திரிங்கங்க.
அட ஆமா, மேனேஜர் கிளியால கிளிப்பான்.
ஏங்க உங்களுக்கு இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யட்டும்?
அடியே தினமும் என்னைய கேட்டா செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ நேரா ஏதாச்சும் செஞ்சு வைப்ப, ஏதாச்சும் செய்யடி.
ஏங்க இன்னைக்கு பெசலான நாளுல, அதான் உங்ககிட்ட கேக்குறேன்.
என்னடி பெசலான நாளு, எனக்கு ஒண்ணும் தெரியலையே.
ம், தெரியலையா? சரி போய் குளிச்சுட்டு வாரோம், தோசையும் சட்னியும் அரைச்சு வைக்கிறேன்.
ஏண்டி சின்ன பொண்ணு கோவப்படுற, இன்னைக்கு என்ன நாளுடி?
யோ, நான் இருக்கிற கடுப்புல கிழிச்சுல இழிச்சிட போறேன், சீக்கிரமா குளிச்சுட்டு வாயா.
ஏண்டி காலங்காத்தாலியா கோவச்சுக்கிட்டு கிடக்க?
ஒரு பொண்டாட்டியோட பிறந்த நாள் கூட தெரியாம என்ன பேசுறாரு.
அடியே சின்ன பொண்ணு, உனக்கு இன்னைக்கு பிறந்த நாளுடி, அதை நான் எப்படி மறப்பேன்? உன்னைய கல்யாணம் பண்ணவும் தான் என் வாழ்க்கையே அழகாயிருச்சு சின்ன பொண்ணு, நான் எப்படி மறப்பேன்? புத்தம்புது மலரே, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் அல்லவா, பொத்தி வச்சு ரசிச்சேன் என் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள் அல்லவா. அடியே சின்ன பொண்ணு, உனக்கு ரொம்ப பிடிச்ச நீ ரொம்ப ஆசைப்பட்ட கிஃப்ட் ஏதாச்சும் நான் ஒண்ணு வாங்கி கொடுக்கணும். அதுவும் சஸ்பென்ஸா வாங்கி கொடுக்கணும். அந்த கிஃப்ட பார்த்துட்டு நீ ஆச்சரியப்படணும் சின்ன பொண்ணு, ஆச்சரியப்படணும். கிஃப்ட் கொடுக்கற வரைக்கும் எனக்கு பிறந்த நாளே தெரியாத மாதிரி மெயின்டைன் பண்ணணும்.
யோ, இன்னுமா குளிக்கல? சீக்கிரமா குளிச்சுட்டு வாயா.
ஆ ஆ சரி சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு ரொம்ப கோபத்துல இருக்கா.
எங்க காப்பி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குடி.
ஏங்க இன்னைக்கு சாயந்தரமா சீக்கிரமா வாரீங்களா? கோயிலுக்கு போகணும்.
இது கோயிலுக்கா? எதுக்குடி திடீர்னு அதிசயமா சொல்ற?
இன்னைக்கு ஒரு பெசலான நாள் இல்ல.
காலையில இருந்து பெசலான நாளு பெசலான நாளுன்னு சொல்ற, என்ன நாளுன்னு சொல்ல மாட்ற.
அடைச்ச ஒரு டியூப் லைட்டையில கல்யாணம் பண்ணிருக்கேன். கல்யாணத்துக்கு முன்னாடில என் பிறந்த நாள் வந்தா நிமிஷத்துக்கு நிமிஷம் புது புது கிஃப்டா கொடுப்பாரு. இப்ப என் பிறந்த நாளையே மறந்துட்டாரு, என்னைய பிடிக்கல போல இருக்கு.
சின்ன பொண்ணு ரொம்ப கோவத்துல இருக்கா. நான் பிறந்த நாளை மறந்துட்டேன்னு நினைச்சு. நான் எப்படி மறப்பேன்? உனக்கு பெரிய கிஃப்டா கொண்டு வந்து சர்ப்ரைஸ் பண்றேன். ஹலோ சொல்லுங்க சார். ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ என்ன சார் திடீர்னு சொல்றீங்க? ஆ சரி சார், சரி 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 சார், இப்பயே கிளம்புறேன்.
என்னங்க யாருங்க போன்ல?
என்ன பொண்ணு, மேனேஜர் தான் சின்ன பொண்ணு பேசுறாங்க.
என்னவா
இல்ல ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வெளியூர் போகணுமா அதான் சொன்னாங்க.
எங்க சொல்றீங்க? ப்ராஜெக்ட் விஷயமா வெளியூர் போறீங்களா? என்ன திடீர்னு சொல்றாங்க?
ஆமா சின்ன பொண்ணு, மேனேஜர் இப்படித்தான் திடீர் திடீர்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ஏற்கனவே போக வேண்டியவர் எங்கேயோ ஊருக்கு போயிட்டாராம், அதான் என்னைய போக சொல்றாங்க.
எந்த ஊர் போகணுமா?
மதுரை போகணுமாம்டி.
ஏங்க மதுரைக்கு இப்ப போயிட்டு எப்பங்க வருவீங்க?
தெரியலடி, ப்ராஜெக்ட் இன்னைக்கே முடிஞ்சா இன்னைக்கு நைட்டே வந்துருவேன், இல்லைன்னா நாளைக்கு நாளை கழிச்சு கூட ஆகலாம். அங்க போய் தாண்டி தெரியும்.
ஏங்க இன்னைக்கு நான் பல பிளான் போட்டு வச்சிருந்தேன், கோயிலுக்கு போகணும் ஹோட்டலுக்கு போகணும்னு. நீங்க என்னங்க இப்படி சொல்றீங்க?
நான் என்ன செய்ய முடியும் சின்ன பொண்ணு, மேனேஜர் சொல்லிட்டாங்க, செஞ்சு தானே ஆகணும்.
சரி.
அடியே அம்மா போன் பண்ணாங்களாடி?
ஆ போன் பண்ணாங்க, ராதிகா விட மாட்டாளாம், அத ரெண்டு நாள் இருந்துட்டு வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
அடியே சின்ன பொண்ணு தனியா இருந்துக்கிறவியா? வேணும்னா ராதிகா வீட்டுக்கு போயேன்.
பரவாயில்லைங்க, அதான் நைட்டு வந்துருவேன்னு சொல்றீங்கல்ல.
அடியே சின்ன பொண்ணு எப்ப வருவேன்னு எனக்கே தெரியாதுடி.
இருக்கட்டுங்க, இந்த பக்கத்துல தானே ராணி அக்கா இருக்காங்க, ஏதாச்சும் ஒண்ணுன்னா நான் அவங்ககிட்ட கேட்டுக்கிறேன்.
சரிடி, பார்த்து பையன் பத்திரமா இரு, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஏங்க பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிடி. அடியே சின்ன பொண்ணு, உனக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக தாண்டி நான் இப்படி ஒரு பிளானையே போட்டேன். நான் மதுரையும் போகல, குதிரையும் போகல. என் பொண்டாட்டிக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் வாங்கிட்டு வந்து அவளை ஆச்சரியப்பட வைக்கணும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஏ எப்ப நெட்ட மாமா நம்மளை இப்படி ஏமாத்திட்டு ஊருக்கு போயிட்டாரே. இன்னைக்கு என் பிறந்த நாளுக்கு பல பிளான்கள் போட்டு வச்சிருந்தேன். சினிமா போகணும், பார்க்கு போகணும், பீச்சு போகணும், ஹோட்டல் போகணும், கோயிலுக்கு போகணும்னு. ஆனா என் கிறகம் என்னை தனியா விட்டுப்புட்டு என் வீட்டுக்காரர் மதுரை போயிட்டாரு. மனசே கஷ்டமா இருக்கு. நெட்ட மாமா மட்டும் இருந்திருந்தா ரொம்ப ஜாலியா இருந்திருக்கும். ராணி அக்கா வீட்டு சைடாவது போவோமா? வேணாம், ராணி அக்கா போன் பண்ணி கூப்பிட்டா போவோம். இப்படியே படுத்து கிடந்தாலும் போர் அடிக்குது. வேணும்னா போய் சமைப்போமா? சே, நம்ம ஒரு ஆளுக்காக போய் சமைக்கணுமாக்கு. இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால அருவிகள் கூடி வருது, சந்தோஷ மயில் ஒண்ணு அடி வருது. சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை மாமனோட, என் மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது. மத்தியான ராணி அக்கா வீட்டுல போய் சாப்பிடுவோமா, இல்ல வசந்தி அக்கா வீட்டுல போய் சாப்பிடுவோமா? ம், என்னது புசு புசுன்னு சத்தம் கேக்குது? ஒருவேளை பாம்பு பாம்பு வீட்டுக்குள்ள புகுந்துருச்சோ? ஆ, புசு புசுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. நான் மட்டும் தனியா இருக்கேன்.
சின்னுமா சின்னுமா
ஆ, சின்னுமாவா? சின்னுமான்னு எங்க வீட்டுக்காரர் தானே கூப்பிடுவாரு. அவரே மதுரை போயிட்டாரு, வேற யார் கூப்பிடுறது?
செல்லக்குட்டி ஜாங்கிரி பூங்கிரி உம்மா.
ஆ, எந்த எடுபட்ட பையன் தெரியலையே, எனக்கு உம்மாலாம் குடுக்கறானே.
சின்னுமா சின்னுமா.
ஏ ஆத்தே, இந்த ஜன்னலுக்கிட்ட இருந்ததே சவுண்டு வருது. எவனோ திருடே வந்துட்டான் போல இருக்கு. என்ன பொண்ணு ஓடிரடி.
ஏ எப்பா, ஏ நெட்ட மாமா ஊருக்கு போனதை பார்த்துட்டு எவனோ திருடே வந்து புட்டியேன். ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க, என்னை வந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க. என்னைய காப்பாத்துறதுக்கு இந்த தெருவுல யாருமே இல்லையா? சீக்கிரமா ஓடியாங்க, எங்க வீட்டுக்குள்ள திருடே வந்துட்டேன், திருடேன் திருடேன், ஓடியாங்க ஓடியாங்க.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி ரோட்ல நின்னுகிட்டு கத்திக்கிட்டு கிடக்குறவ? என்னடி விஷயம்? அடியே குழம்பு கிளம்பு வேணும்னா வீட்டுகள்ல வந்து வாங்க வேண்டியதானடி, அதை விட்டுப்புட்டு நடு ரோட்ல நின்னுகிட்டு கத்திக்கிட்டு கிடக்குறவ. உங்க வீட்டுகளுக்கெல்லாம் வந்தா லேட் ஆகும்ல, அதான் நடு ரோட்ல நின்னு கத்திக்கிட்டு இருக்க.
ஏ சரோஜாக்கா வாய மூடுக்கா.
அடியே வளர்ந்த மாடே, நீ தானடி நடு ரோட்ல நின்னுகிட்டு கத்திக்கிட்டு ஓடியாங்க ஓடியாங்கன்னு சொல்லி கூப்பிட்ட, அதனால தானடி வந்தேன். அடியே என்ன விஷயம் சொல்லுடி.
ஏக்கா ஏக்கா, எங்க வீட்டுக்குள்ள திருட்டு பையன் எவனோ நுழைஞ்சிட்டாக்கா நுழைஞ்சிட்டாக்கா.
அடியே சின்ன பொண்ணு, என்னடி சொல்ற? திருட்டு பையன் நுழைஞ்சு விட்டானா?
அட ஆமாக்கோ.
அடியே உன் மாமியார் தான் வீட்ல இருக்கும்ல, விளக்கமாத்த எடுத்து திருடனை விளாச வேண்டியதானடி?
ஏக்கா, என் மாமியார் என் வீட்டுல இருந்தா நான் எதுக்கு காலறிக்கிட்டு ஓடியாரேன்? என் மாமியார் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மகளை பாக்குறேன்னு சொல்லிட்டு மக வீட்டுல போய் தங்கிருச்சுக்கா, இன்னும் வரலக்கா.
அடியே உன் புருஷன் இருப்பான்லடி, அவனை திருடனை பிடிக்க சொல்ல வேண்டியதானே?
சரோஜாக்கா, அந்த கொடுமையை நான் எங்க போய் சொல்ல? இப்பத்தே எங்க வீட்டுக்காரரு மதுரை போறேன்னு கிளம்பி போனாருக்கா. எவனோ எவனோ நோட்டை வீட்டு தான்க்கா என் வீட்டுக்கு திருட வந்திருக்கியான். என் மாமியாரும் இல்ல என் புருஷனும் இல்லைன்னு சொல்லிட்டு தான்க்கா வந்திருக்கியான். எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா, நான் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியலையேக்கா.
ஏட்டி திருட்டு பையல நீ பாத்தியாடி?
ஆமா பெரியம்மா, நான் சோபால படுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கிடந்தேன். புசு புசு புசுன்னு ஒரே சவுண்டு பெரியம்மா.
அடியே புசு புசுன்னு சவுண்ட் கேட்டா பாம்பா கூட இருக்குமுடி.
அக்கா எனக்கும் டவுட்டு வந்து கட்டிலுக்கு கீழே சோபாக்கு கீழே எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேக்கா, பாம்பு சவுண்டு இல்லக்கா. எவனோ திருட்டு பையன் ஜன்னலுக்கு வெளியில நின்னுட்டுதாக்கா புசு புசுன்னு சவுண்ட குடுக்கறியா. பத்தாததுக்கு என் வீட்டுக்காரர் மாதிரி மிமிக்ரி வேற பண்ணி காமிக்கிறாக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
என்னது மிமிக்ரி எல்லாம் பண்ணி காட்டுறானா? என்னடி சொன்ன அப்படி?
ஏக்கா எங்க வீட்டுக்காரர் மாதிரியே சின்னுமா சின்னுமா சின்னுமான்னு கூப்பிடுறான்க்கா. அப்புறம் ஜாங்கிரி பூங்கிரி உம்மா சொல்றான்க்கா. எனக்கு பயமா இருக்குக்கா.
ஐயோ வீட்ல யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு தாண்டி எவனோ திருட்டு பையன் உள்ளக்க நுழைஞ்சிட்டியா.
அதான் ராணியக்கா, நான் மட்டும் தனியா பட்ட பகல்ல இருக்கேன். வீட்டுக்குள்ள வந்து என் தாலி செயின் அத்துட்டு போயிட்டேன்னா என்னக்கா செய்யறது?
அடியே சின்ன பொண்ணு, நீ ஏண்டி கவலைப்படுற? தாலி செயின் கவரிங்ல தானே போட்டிருக்க, திருட்டு பையன் அத்துட்டு போனா உனக்கு என்னடி? என்னமோ தங்க செயின் போட்டிருக்கிற மாதிரி அலறி எடுத்துக்கிட்டு ஓடியாரவ.
ஏ சரோஜாக்கா, நான் போட்டிருக்கிறது கவரிங் தாலி செயின் தான். திருடேன் செயின் அறுக்கிறேன்னு சொல்லிட்டு என் கழுத்தையும் அறுத்துட்டானா என்னக்கா செய்யறது? அதான்க்கா பயந்து ஓடியாந்துட்டேன்.
அடியே போட்டிருக்கிறது கவரிங் செயினா?
அப்புறம் ஏன்டி அலறிக்கிட்டு கிடக்குறவ?
பெரியம்மா, திருடன் வீட்டுக்குள்ளேயே இருக்கான், பொருளை கிருளை எடுத்துட்டு போறான் பெரியம்மா.
ஆமா, திருடி அப்படியே பொருளெல்லாம் அள்ளிக்கிட்டு ஓடிட போறான். உன் வீட்டுல நாலு அண்டா நாலு குண்டா ஈயம் பித்தளைக்கு பேரத்தம்பழத்துக்கு போடுற நாலு பாத்திரம் தானடி வச்சிருக்க. வேணும்னா திருட உன்னைய வேணா கடத்திட்டு போகலாம். அதுவும் உன்னை ஒரு நாள் கூட வச்சிருக்க மாட்டான். நீ எப்ப பார்த்தாலும் சோறு சோறு குழம்பு குழம்புன்னு கேட்டுக்கிட்டு இருக்கறனால அவன் இம்சையாயி நடு ரோட்ல விட்டுட்டு வேணா ஓடலாம்டி.
ஏ டோப்பமண்ட, ஏன் கிறுக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? எங்க வீட்டுல திருடே வந்து புட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னமோ வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்க. உங்க வீட்டுக்குள்ள திருடே வந்தேன் தெரியும். நானே பயந்தடிச்சு விழுந்தெழுந்திருச்சு ஓடியாந்தா இதை பத்தி ஏன் வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்கு? ஏக்கா சீக்கிரமா வாக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏக்கா என்னக்கா நான் கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னமோ வாயேன்னு திறந்து வச்சுக்கிட்டு இருக்கியே, சீக்கிரமா வாங்கக்கா. ஏக்கா எங்க வீட்டுல நாலு பாத்திரம் இருந்தாலும் அது பரம்பரை பாத்திரம்க்கா, அதை இதை திருடிட்டு போனானா என் மாமியார் என்னை கிளியா கிளிக்கும். சீக்கிரமா வந்து உதவி பண்ணுங்கக்கா. ஐயோ இதுகிட்ட போய் உதவி கேட்க வந்தனே, என்னைய சொல்லணும். முழு கதை சொல்றதுக்குள்ளேயே அவன் பொருளை பூரா அள்ளிட்டு போயிட போறேன்.
அடியே, எல்லாரும் வீட்டு ஆம்பளைகளும் வேலைக்கு போயிட்டாங்கடி, பொம்பளைங்க மட்டும் தாண்டி இருக்கோம். அதானடி சின்ன பொண்ணு, நம்ம மட்டும் போய் என்ன செய்யறது? திருடன் கத்தி தீ வச்சிருந்து நம்மள குத்தி புட்டானா?
ஏ ராணி அக்கா, நம்ம குரூப்புக்கே நீ தானக்கா தலைவி, நீ வாக்கா, நீ வந்தா எல்லாம் சமாளிச்சிடலாம்.
அடியே போடி, நானே சோப்பாங்கி மாதிரி இருக்கேன், நான் வந்து என்னடி செய்ய போறேன்?
ஏக்கா திருட்டு பயலுக்கு நேரம் நின்றுக்கக்கா, உன்னை அப்படியே புடிச்சு தள்ளி விடுறேன். ரோடு ரோலர் மாதிரி அப்படியே உருண்டு உருண்டு போய் அவனை ஒரே நசுக்கா நசுக்கிருக்கா.
அடி போட்டி கோட்டிக்காரி, நானே விழுந்தா எந்திரிக்க முடியாம கிடைக்க என்னைய புடிச்சு தள்ளி விட போறாளாம். போடி மெண்டலு.
ஐயோ அப்ப எங்க வீட்டுல உள்ள பொருளை காப்பாத்த முடியாதா?
சின்ன பொண்ணு கவலைப்படாதடி, நாங்க இருக்கிற வரைக்கும் நீ எதுக்கு கவலைப்படுற? எக்கா பொறுத்தது போதும், பொங்கி எழுவோம்க்கா. எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்கு போய் கத்தி கடப்பாறை கட்டக்கம்பு விளக்கமாறு எது எது கையில கிடைக்குதோ அந்தந்த வெப்பன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்கக்கா. அந்த திருடனை நம்மளான்னு ஒரு கை பாத்துருவோம். சரிடி வசந்தி.
ஏக்கா சீக்கிரமா போய் பொருள் எல்லாம் எடுத்துட்டு வாங்கக்கா, நீங்க வாரத்துக்குள்ளேயும் பொருள் எல்லாம் எடுத்துட்டு போயிருவோம் போல இருக்கே.
அடியே இருடி, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வரோம்.
போனவளுக திரும்பி வருவாளுகளா இல்ல திருடங்கிற பயத்துல விழுந்து தூங்குவாளுகளானே தெரியலையே. ஐயோ திருட்டு பையன் என்னென்ன பொருளை எடுத்து வச்சிருக்கான்னு தெரியலையே.
ஒரு தென்றல் புயலாகி வருதே, காலதேவனின் காக்கும் எல்லைகள். அடியே சின்ன பொண்ணு வாடி போவோம், அந்த திருட்டு பயல நம்மளான்னு ஒரு கை பாத்துருவோம்.
ஆ ஆ சரிக்கா சரி.
அடியே சின்ன பொண்ணு எங்கடி அந்த திருட்டு பைய? திருட்டு கம்மாட்டி எங்கடி இருக்கான்? எக்கா நம்ம ஆயுதங்களை எல்லாம் தூக்கிட்டு வரவும் பயந்து ஓடி இருப்பாங்க. பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே நம்ம சின்ன பொண்ணு வீட்டுக்கே திருட வந்திருக்கானே, எம்புட்டு தைரியம் அவனுக்கு. நைட்டு திருட வந்தாலும் சரின்னு சொல்லலாம், இப்படி பட்ட பகல்ல திருடன் வந்திருக்கானே, அவனுக்கு எம்புட்டு கொழுப்பு. அவன் வாயில இந்த குச்சியை வச்சு ஓட்டாம நான் விட மாட்டேன். இத்தனை வருஷத்துல நம்ம ஊருக்குள்ள திருடனே வந்தது கிடையாது. இப்ப வந்து புட்டானே, வந்து புட்டானே.
ஏக்கா அந்த கடுக்கு பாருக்கா சோபா, அதுலதான்க்கா படுத்து கிடந்தேன். அதுல இருந்ததே உசு உசு உசுன்னு சவுண்ட் வந்துச்சுக்கா.
அடியே இப்ப யாரும் உசு உசுன்னு சத்தம் போட காணா, நம்ம வந்து நிக்கிறோம். அடியே சின்ன பொண்ணு வீடு கிளீனா கிடக்கு, எங்களை எதுவும் ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டியாடி?
அக்கா நான் இதுல எல்லாம் போய் விளையாடுவேனாக்கா? உண்மைக்குமே திருடி வந்துட்டாங்கக்கா, என்கிட்ட தாக்கா ஒளிஞ்சு கிடைக்கேன்.
ஏட்டி யாரோ தும்முன மாதிரி சத்தம் கேட்டுச்சுடி. சின்ன பொண்ணு நீ தான் தும்முனியா?
அக்கா நானும் தும்மலக்கா, நான் தும்மல.
அப்பனா திருட எங்கிட்டே எங்கிட்டோ இருக்காண்டி. அடே திருட்டு கம்முனாட்டி, குடத்துக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சு கிடக்கியா? உன்னை விடக்கூடாது.
ஐயோ என்னை விடுங்கம்மா விடுங்கம்மா.
அடிடி அடிடி, மட்டக்கம் எடுத்து மண்டையிலே போடுடி. ஏன் என்ன தைரியம் திருட வந்திருக்கியா?
எம்மா எம்மா விட்டுருங்கம்மா விட்டுருங்கம்மா, வலிக்குதுமா வலிக்குதுமா, விடுங்கம்மா விடுங்கம்மா.
அடே எடுபட்ட பயல, நீ விட்டுரு சொன்னா விட்டுறணுமா? உனக்கு இருக்குடா, சோடா பாட்டில சுத்தி சுத்தி அடிக்கிறேன்டா.
அப்படித்தான்க்கா, நல்லா போடுங்கக்கா பூசைய, நல்லா போடுங்க. என் வீட்டுக்குள்ளேயே திருட வந்துட்டியா நீ?
அடியே வசந்தி, திருட்டு கம்முனாட்டி இங்கிட்டு புடிச்சு இழுத்துட்டு வாடி. நான் ரெண்டு விளக்கமாத்தால சாத்தணும். இந்தா புடிச்சு இழுத்துட்டு வரேன்க்கா.
ஐயோ சின்னம்மா சின்னம்மா என்னை காப்பாத்து சின்னம்மா.
அடே எடுபட்ட பயலே, எங்க வீட்டுக்காரர் மாதிரியே சின்னுமா பண்ணுமான்னு கூப்பிட்டுக்கிட்டு கிடக்க அவன் வாயிலே குத்துறானே அக்கா.
எடுபட்ட பயல, எங்க ஊருக்குள்ளேயே திருடு வந்துட்டியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டா. காக்கில கறி எடுக்காம விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ என் காலை கடிக்குதே காலை கடிக்குதே, கிழட்டு நாயே, கறிக்கு செத்த கிழட்டு நாயே, என் காலை கடிக்காத கடிக்காத, சின்னம்மா சின்னம்மா காப்பாத்து சின்னம்மா சின்னம்மா. ஐயோ ஐயோ நான் இந்த பொம்பளை கிட்ட வந்து நல்லா மாட்டிக்கிட்டேனே. ஐயோ ராமா ராமா.
எடுபட்ட பயல, இனிமே எங்க ஊருக்குள்ள திருட வருவியாடா? திருட வருவியாடா?
ஐயோ ஐயோ கிளடியே கடிக்காத கிளடியே கடிக்காத கிளடியே.
ரொம்ப நாளா என் மருமக கறியே வாங்கி போடல, உன் காலை கடிச்சிட்டேன் கறி ஆவதத்தை போக்கிக்கிறேன்.
ஐயோ ஐயோ இந்த கிளடி என் காலை கடிச்சு கடிச்சு என்னை நொண்டியாக்கி விட்டுருவா போல இருக்கே. சின்னம்மா சின்னம்மா என்னை காப்பாத்து சின்னம்மா காப்பாத்து சின்னம்மா. அடியே சின்ன பொண்ணு, நான் தாண்டி உன் புருஷன் உன் பிறந்த நாளுக்காக சர்ப்ரைஸ் பண்ண தாண்டி வந்தேன். காப்பாத்துடி காப்பாத்துடி, இந்த கிளடி என்னை காலை கடிக்குதுடி.
அடே திருட்டு பயல, யார் காதுலடா பூவை சுத்திக்கிட்டு இருக்க? சின்ன பொண்ணோட வீட்டுக்காரரு மதுரை போயிருக்காரு, நாளைக்கு தான் வருவாரு.
ஏ ராணி அக்கா நல்லா பாருக்கா, நான் சின்ன பொண்ணு புருஷன் தான்க்கா. ஏக்கா அடிக்காதக்கா அடிக்காதக்கா.
என் புருஷன் குரல் மாதிரிதான் கேக்குது. அடிக்காதியே அடிக்காதியே அடிக்காதியே. ஐயோ நிறுத்துங்கக்கா நிறுத்துங்கக்கா, என் புருஷன் தாக்கா என் புருஷன் தாக்கா, அடிச்சு அடிச்சு கொண்டு போறாதியக்கா.
ஐயோ சின்ன பொண்ணு, என்னை காப்பாத்து சின்ன பொண்ணு, காப்பாத்து. நீ நிறுத்தும் சொல்லியும் என்னை அடிக்கிறாளுகளே.
ஐயோ எங்க வீட்டுக்காரே தான். ஐயோ நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. ஐயோ ஐயோ நெட்ட மாமா நெட்ட மாமா உங்களுக்கு என்னாச்சு நெட்ட மாமா?
ஐயோ, இது சின்ன பொண்ணோட புருஷன் தாண்டி, இந்த வெளு வெளுத்து புட்டமே.
ஐயோ எம்மா எப்பா, இப்பதான் உங்களுக்கு எல்லாம் தெரியுதா சின்ன பொண்ணு புருஷன்னு? கைகளெல்லாம் உடைச்சு விட்டு சின்ன பொண்ணு புருஷன் பெரிய பொண்ணு புருஷன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. எம்மா எம்மா கைகளெல்லாம் வலிக்குதே.
ஐயோ நெட்ட மாமா நெட்ட மாமா உங்களை அடிக்கிறதுக்கு நானே அடியாளெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டேனே நெட்ட மாமா நெட்ட மாமா.
அடியா சின்ன பொண்ணு, இவங்க எல்லாம் என்னை வெளு வெளுன்னு வெளுத்ததுல நிக்க கூட முடியலடி, கைகள்லாம் வலிக்குதுடி. அடியே கை தாங்களை புடிச்சிட்டு போய் நீ உட்கார வையடி.
ஐயோ, இந்த சின்ன பொண்ணு பேச்ச கேட்டு இந்த மனுஷனை போட்டு இந்த வெளு வெளுத்து புட்டோம்.
நெட்ட மாமா நெட்ட மாமா எனக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வந்தவங்களை போட்டு இந்த அடி அடிச்சு விட்டானே.
அடியா சின்ன பொண்ணு, அந்த பஞ்சு மிட்டாய் கலடி யாரடி? என் கால்ல விழுந்து கவ்விருச்சுடி, அரை கிலோ சதையை எடுத்துருச்சுடி.
ஐயோ ஐயோ எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே நான் தானே நான் தானே.
அடியே நீ நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு செத்து தொலைஞ்சிடாதடி, எல்லாம் என் தலையை எழுத்துடி.
நெட்ட மாமா நெட்ட மாமா உங்களுக்கு ரொம்ப வலிக்குதா மாமா?
அட ஆமாண்டி, ரொம்ப அடிச்சு விட்டாளுகடி, எனக்கு உடம்புலாம் வலிச்சு கிடக்குடி. எப்ப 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 ஐயோ எம்மா வலிக்குதே.
ஐயோ மாமா மாமா தெரியாம பண்ணிப்புட்டோம் மாமா, மன்னிச்சிருங்க மாமா மன்னிச்சிருங்க. மன்னவனே அழலாமா கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என் உயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா.
அடியே சும்மா இருடி சின்ன பொண்ணு, இந்த பாட்டை கேக்குறதுக்கு நான் இன்னும் கொஞ்சம் அடியாவது வாங்கிருக்கலாம் போலயே.
அடியே கேனக்கிற்கு சின்ன பொண்ணு, அந்த மனுஷனே அடிபட்டு உட்கார்ந்து கிடக்காக, நீ வேற பாட்டு பாடி கொள்ளாதடி. அடியே சின்ன பொண்ணு, என் மாமியாரு உன் புருஷனோட காலை நல்லா கடிச்சு லாவிருச்சுடி. உன் புருஷனுக்கு நல்லி எலும்பு சூப்பு வச்சு குடுடி.
ஏங்க உங்களுக்கு ஆட்டுக்கால் சூப்பு வச்சு தாரேன், கொஞ்சம் அழுகாம இருங்க.
அது சரி சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்காரர் மதுரைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னேன், ஆனா இந்த இருக்காங்க மனுஷன்.
ஆ அட ஆமா, ஏங்க என்கிட்ட மதுரைக்கு போறீங்க சொல்லிட்டு போனீங்க, இப்ப என்னங்க திடீர்னு குடத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சு கிடக்கீங்க?
அடியே சின்ன பொண்ணு, எல்லாம் உனக்காக தாண்டி, உன்னைய சர்ப்ரைஸ் பண்றதுக்காக தாண்டி வந்தேன்.
என்ன நெட்ட மாமா சொல்றீங்க? என்னைய சர்ப்ரைஸ் பண்ண போறீங்களா என்ன?
அடியே இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளடி.
ஆ நெட்டு மாமா என் பிறந்த நாள நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைச்சேன். என் பிறந்த நாள ஞாபகம் வச்சிருக்கீங்களா நெட்ட மாமா?
அடியே சின்ன பொண்ணு, உன் பிறந்த நாளை நான் எப்படி மறப்பேன்? நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் ஒளிந்தேன் நீயே அர்த்தம்.
நெட்ட மாமா நெட்ட மாமா என் பிறந்த நாள நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைச்சேன் நெட்ட மாமா. என் மேல உங்களுக்கு அம்புட்டு பாசமா? என் பிறந்த நாள நீங்க மறக்கலையா நெட்ட மாமா? ஞாபகம் தான் வச்சிருக்கீங்களா?
அடியே சின்ன பொண்ணு, உன் பிறந்த நாளை என்னைக்கு நான் மறக்க மாட்டேன்டி.
என் உயிர் உடல் ஆவி பொருள் எல்லாம் இருக்கிற வரைக்கும் உன்னை நான் மறக்கவே மாட்டேன்டி. நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷம்.
சாமி கிட்ட சொல்லி புட்டேன், உன்னை நெஞ்சில் வச்சுக்கிட்டேன், ஒத்தையா நானும் போகிற வழி தெரியலையே, என் கூட வருவியா?
அடியே இங்க பாருடி வசந்தி, பொண்டாட்டிக்கு பிறந்த நாள்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வந்திருக்காண்டி மனுஷே. அட ஆமா ராணி அக்கா, பொண்டாட்டி மேல என்ன பாசம். என் வீட்ல என்ன ஒருத்தவர் இருக்காரு, என்னைய கட்டுனவரு. என் பிறந்த நாளும் தெரியாது, எங்க கல்யாண நாளும் தெரியாது. நல்ல மூக்கு முட்டை நல்லா திங்க மட்டும் தெரியும். அக்கா உங்க வீட்டுக்காரரு எவ்வளவோ தேவலக்கா, ஆனா என் வீட்டுக்காரரு எப்பயுமே தண்ணியிலதான் கிடப்பாரு. பரவாயில்லடி, அந்த வகையில சின்ன பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. ஆமா ராணி அக்கா, சின்ன பொண்ணு புருஷன் எவ்வளவு அன்பா இருக்காரு, பாசமா இருக்காரு. அடியே சும்மா இருடி, நம்மளே கண்ணு வச்சிட போறோம். ஏப்பா வளர்ந்தவனே, வந்ததுல இருந்து சப்பரேசு சப்பரேசுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கியா, என்ன சப்பரேசு?
<laughs> நான் மறந்தே போயிட்டேன் பாருங்க பாட்டி. என் பொண்டாட்டிக்காக ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாட்டி.
அந்த பெட்டிக்குள்ள என்னப்பா அப்படி இருக்கு?
பாட்டி, இந்த பெட்டிக்குள்ள தங்க நெக்லஸ் இருக்கு. என் பொண்டாட்டிக்காக ஆசை ஆசையா அவளுக்கு தெரியாம வாங்கிட்டு வந்தேன் பாட்டி.
ஆமா மாமா.
சின்ன பொண்ணு இன்னைக்கு அழுக கூடாது, உனக்கு பிறந்த நாள்ல.
ஆமா, எனக்கு இந்த நகையில எல்லாம் ஆசை கிடையாது மாமா. நீங்க எப்பயும் என் மேல பாசமா இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும் மாமா.
சரி சின்ன பொண்ணு, அழுகாத, சிரி. நீ சிரிச்சாதான் ரொம்ப அழகா இருப்ப. பிறந்த நாள் அன்னைக்கு சிரி சின்ன பொண்ணு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சின்ன பொண்ணு. ஹாப்பி பர்த்டே சின்ன பொண்ணு. இன்னைக்கு மாதிரி என்னைக்கு நீ சிரிச்ச மூஞ்சியோட அழகா சந்தோஷமா இருக்கணும் சின்ன பொண்ணு.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்க இருக்கிற வரைக்கும் நான் சந்தோஷமா தான் இருப்பேன்.
Happy birthday to you. Happy birthday to you சின்ன பொண்ணு.
ரொம்ப தேங்க்ஸுக்கா.
அடியே சின்ன பொண்ணு, உன் புருஷனை அடிச்சு அடிச்சு கைகாலெல்லாம் வலிச்சு கிடக்குறியே, மத்தியானம் ட்ரீட் வைடி.
பாட்டி கண்டிப்பா பாட்டி, எல்லாருக்கும் இன்னைக்கு ஹோட்டல்ல நான் பிரியாணி வாங்கி தரேன். அதுவும் சிக்கன் பிரியாணி.
இருக்கட்டும் தம்பி, இதெல்லாம் எதுக்கு?
ராணி அக்கா பரவாயில்லக்கா, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம எல்லாரும் ஹோட்டல்ல போய் நல்ல பிரியாணி சாப்பிடுவோம்.
ஆ சரிடி சரிடி ராணி அக்கா வாக்கா, ஒரு நாள் தானே என்ஜாய் பண்ண போறோம். சரி தம்பி, உன் பொண்டாட்டிக்கு பிறந்த நாள்னு சொன்ன முட்டாயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆ வாங்கிட்டு வந்திருக்கேன். முட்டாயி கேக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்பப்பா இந்த பாட்டி அம்மா கடிச்சலுக்கு தாண்டி சின்ன பொண்ணு ரொம்ப வலிக்குது.
நெட்ட மாமா வேணும்னா ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருவோமா நெட்ட மாமா?
அடியே சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்கார ஃபர்ஸ்ட் ஆஸ்பத்திரியில காமெடி. என் மாமியாரே பல நாள் பல்லு விளக்காம கிடந்தது, எதுவும் விஷம் கிசம் ஏறி இருக்க போகுது. அடியே ஒத்த ரோசா, நான் ரொம்ப எல்லாம் கடிக்கலடி, லைட்டா தான் கடிச்சேன். ம், நீங்க லைட்டா கடிச்சதை நாங்களும் பார்க்கத்தே செஞ்சோம்.
செஞ்சோம். என்னமோ கறிக்கு செத்தவங்க மாதிரி நறு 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 நறுன்னு கடிச்சதை நாங்களும் பார்க்கத்தானே செஞ்சோம்.
ஏங்க, ஹோட்டலுக்கு போற வழியில ஆஸ்பத்திரியிலையும் ஒரு ஊசியை போட்டுட்டு போயிடலாங்க.
ம் சரிடி சின்ன பொண்ணு.
ராணி அக்கா, வசந்தி அக்கா, பெரியம்மா, சரோஜாக்கா, சீக்கிரமா போய் எல்லாரும் கிளம்பிட்டு வாங்க, ஹோட்டலுக்கு போவோம்.
அட ஆமாண்டி, அடுத்து அடுத்து ரொம்ப டயர்டா இருக்கு. சீக்கிரமா சாப்பிட்டாதே எனர்ஜி வரும். அடியே சீக்கிரம் வாங்கடி.